ஐப்பசி பௌர்ணமி சகல சிவாலயங்களிலும் சிவனுக்கு, சிவபெருமான் லிங்கத்துக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். முடிஞ்சவா அவாவா உள்ளூரில் இருக்கிற கோயிலுக்கு அவசியம் சென்று அன்னாபிஷேக திருவிழாவிற்கு தங்களால் முடிந்த அளவுக்கு உதவிகளை செய்து சுவாமியை ஓம் நம சிவாய சிவாய நமோன்னு சொல்லி பிரதட்சணம் பண்ணி பிரார்த்திச்சு கொண்டா எல்லா நன்மைகளும் நடக்கும். அந்த காலத்தில் இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கா சனாதன தர்மத்தில், இந்து மதத்தில். நம்மளும் ஒவ்வொருத்தரும் கோயிலுக்கு போய் இன்றைக்கி சிவனை வழிபடணும். முடிஞ்சவா வந்து ஜெயங்கொண்ட கங்கை கொண்ட சோழபுரம் மகாபெரிவா அருளுடையபடி 150 மூட்டை கிட்டத்தட்ட அரிசி வடித்து அதுக்கு அன்னம் பாலிச்சு அபிஷேகம், அன்னாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். முடிஞ்சவா பாருங்க, எல்லாரும் ஒரே இடத்துல போய் குமிஞ்சிட்டு இருக்கிறத விட அங்கங்கே சிவனை, எந்த ஊரில் சிவனை வழிபட்டாலும் அது நமக்கு நிச்சயமாக ஒரு பெரும்பேறு. இதில் அந்த சுந்தரருடைய ஒரு பாடலை ஒன்று பாடுறேன், குறை இருந்தால் மன்னிச்சுக்கணும். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றோம் மனதுன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மறந்துன்னை பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாக வருள் பெற்றேன். தேயார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காளாயின அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணி தானே வயிரம் மோ வயிரம் மே பொருதுந்தி மின்னார் பொன்னே பொன் தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
முடியேன் இனி பிறவேன் பிறவேன் பெரி மூவேன் பெற்றம் ஊர்தி கொடியேன் பல பொய்ய உரை தேனே குறி கொள் நீ. செட்டியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அடிகேலனுக்கு காலாயினேன் அல்லேல் எனலாமே. பாதம் பணி வார்கள் பெரும் பண்ட மது பணியாய் ஆதன் பொருள் ஆனேன் அறி வில்ல அறிவில்லேன் அருளாயா. தாதார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆதி உன காலாயின அல்லேன் எனலாமே. தன்னார் மதி சூடி கழல் போதும் திருமேனி என்னார் புறம் மூன்றும் எரி புன்னகை செய்தாய். மன்னார் பொன்னை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னார் உன கலாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிர் ஆனாய் உடல் ஆனாய் உலகானாய் வானாய் நிலன் ஆனாய் கடல் ஆனாய் மலையாய். தேனார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உன காலாயினே அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறம் மூன்றும் எரி உன்ன சிதை தோட்டாய் தேற்றாதன் சொல்லி திரிவேனே சொக்க வாழி. ஏற்றாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆற்றேயுன காலாயினே அல்லேன் எனல்லாமே. மழுவால் வலன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்க தொழுவாரவர் துயராயின தொழுவாரவர் துயர் ஆயின தீர்த்தல் உன் தொழிலே. செழுவார் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காளாயினேன் அல்லேன் எனல்லாமே. காரூர் புனல் எய்தி கரை கல்லில் திரை கையால் பாரூர் புகழ் எய்திகள் பன்மாமணி உந்தி. காரூர் புனல் எய்தி கரை கல்லில் திரை கையால் பாரூர் புகழ் எய்திகள் பன்மாமணி உந்தி. சீரூர் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆரூரன் எம் பெருமாட்காள் அல்லேன் எனல்லாமே. ஆரூரன் எம் பெருமாட்காள் அல்லேன் எனல்லாமே. பித்தா பிறை சூடி பெரு மானே அருளால. ஓம் ஹரஹர நம பார்வதீபதியே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாற போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 இன்னைக்கு வந்து புரட்டாசி மாதம், சாரி, ஐப்பசி மாதம் பௌர்ணமி, அன்னாபிஷேகம். சகல சர்வாலயங்களே சர்வ சிவாலயங்களிலும் இன்னைக்கு அன்னாபிஷேகம்.
மாலை நடக்கும், இரவு வரைக்கும் நடந்துட்டு இருக்கும். எல்லாரும் அவாவா உள்ளூர் கோயிலில், வெளியூர் போக முடியாதவா உள்ளூர் கோயில் சிவன் கோயிலுக்கு போய் நம்மளால் முடிஞ்ச திருப்பணிகளை செஞ்சு கொடுத்து, உதவிகளை செஞ்சு கொடுத்து, சிவாச்சாரியோடு இருந்துட்டு எல்லாம் வல்ல சிவனோட பேரருளுக்கு பாத்திரமாகணும். முடிஞ்சவா கங்கை கொண்ட சோழபுரமோ அங்கேயோ வெளியூர் போங்க. முடியாதவா அடிச்சு பிடிச்சிட்டு ஒரு இடத்துல நிற்கிறதுக்கு அவாவா உள்ளூர் கோயிலில் சிவனை வழிபட்டாலும் எந்த போஸ்ட் ஆஃபீஸில் எந்த போஸ்ட் பாக்ஸில் கொண்டு போட்டாலும் போடுறது டூ அட்ரஸ் ஒன்று தான், சிவபெருமான்கிட்ட போயிடும். எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் தர இந்த காலை வேளையிலே மன நிறைவோடு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல சிவபெருமான். சிவபெருமான் உங்கள் அனைவருக்கும் பேரருளையும் பெரும் பாக்கியத்தையும் உடல் நலத்தையும் தீர்காயுசையும் தருவார், மகிழ்ச்சியான வாழ்க்கையும் தருவார். சிவனை நம்பினோர் கெடுவதில்லை, நம்பினோர் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.